ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது டே 4ஓட வெயிட் லாஸ் சேலஞ்ச். நான் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல வெள்ளை பூசணி ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். நான் வெயிட் லாஸ் சேலஞ்ச் அப்படின்னு ரொம்ப ஹெக்டிக்காக அப்படி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஹெல்த்தியான ரெசிபீஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அரிசி சார்ந்த உணவுகள் கொஞ்சம் தவிர்க்கிறேன். அதுக்காக ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து சாதமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ராகி தோசை, கம்பு தோசை அது போல தான். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அன்றாட நம்ம வாழ்க்கை, அதாவது டெய்லியுமே நம்ம என்ன சமையல் செய்கிறோமோ அது கூட இதை சேர்ந்து நம்ம சாப்பிட போகிறோம்.